السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن العظيم والفرقان المجيد: واتخذ الله إبراهيم خليلا. وقال نبينا عليه الصلاة والسلام: إن أعظم البلاء الأنبياء ثم الأمثل فالأمثل، أو كما قال عليه الصلاة والسلام. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. எல்லா புகழும் நம்மை படைத்து வளர்த்து பாதுகாக்கிற ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா ஒருவனையே சார்ந்ததாகும். ஸலவாத்தும் சலாமும் நமது உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்களின் பரிசுத்தமான குடும்பத்தார்கள், உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், அக்தாபுகள், அவுலியாக்கள், நாதாக்கள், நல்லோர்கள் மற்றும் உண்டான நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய கருணையும் சாந்தியும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. கண்ணியமிகுந்த அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மகத்தான பெரிய கிருபையினால் ஹிஜ்ரி 1445ஆம் ஆண்டினுடைய துல்கஅதா மாதத்தின் கடைசி ஜுமானை நாம் அமர்ந்திருக்கிறோம். அநேகமாய் இன்ஷா அல்லாஹ் இன்று மாலை துல்ஹஜ் மாதம் பிறை தெரிவதற்கான நிறைய வாய்ப்புகள் இன்றைக்கு இருக்கிறது. எனவே யார் துல்ஹஜ் மாதத்தினுடைய பிறையை பார்த்தார்களோ, ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், மன் ரஆ மின்கும் ஹிலால தில் ஹஜ்ஜா, உங்களில் யார் துல்ஹஜ் மாதத்தினுடைய பிறையை பார்த்து வராத ஐயுலஹிய, அவர் உதுஹியா கொடுக்க நாடுவார் என்று சொன்னால், அவர் தன்னுடைய நெகங்களையோ முடிகளையோ அவர் களைய வேண்டாம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்.
எனவே இந்த செய்தியை நாம் கவனத்தில் வைத்து துல்ஹஜ் மாதம் இன்ஷா அல்லாஹ் இன்று இரவு தென்படுகிற அந்த 99% அதற்கு வாய்ப்பு இருக்கிற காரணத்தினால் இன்று அசர் வரை தன்னுடைய நெகமுடிகளை களைந்து கொள்ள வாய்ப்புள்ளவர்கள் தம்மை சுத்தப்படுத்திக் கொண்டு துல்ஹஜ் மாதத்தினுடைய அந்த 10ஆம் நாள் குர்பானி கொடுக்கிற வரைக்கும் அவர் தன்னுடைய நகமுடிகளை களைய வேண்டாம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்பான உத்தரவை நாம் செவ்வனே ஏற்று கடைபிடிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். துல்ஹஜ் மாதம் பிறந்துவிட்டாலே நமக்கெல்லாம் சிந்தனைக்கு வருவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்கிற உன்னதமான தியாகியை பற்றி தான். அவரை போன்றதொரு வாழ்க்கையில் தியாகம் செய்தவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவிர்த்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இரண்டாம் இடத்தில் இருக்கிறார்கள். அப்பேற்பட்ட தனக்கு வந்த பல்வேறு தரப்பிலிருந்து வந்த சோதனைகள் அனைத்தையுமே அதை சாதனையாக மாற்றி காட்டியவர்கள் தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்பதை பார்க்கிறோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நினைவு கூறுவதற்கும் இந்த மார்க்கத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது? நாம் ஏற்றுக்கொண்டிருப்பது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த மார்க்கம். பொதுவாக இந்த உலகம் தோன்றிய காலத்திலிருந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிலிருந்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வரை பெருமானாருக்கு முன்னாலே எத்தனை இறை தூதர்கள் வந்தார்களோ அவரவர்களுடைய காலத்திலே வாழ்ந்த நபிமார்கள் அந்தந்த சட்டங்களை அந்த உம்மத்திற்கு சொல்லிக் கொடுப்பார்கள். அதோடு அவருடைய காலம் காலாவதியாக போய்விடும். அதுக்கு அடுத்து இன்னொரு இறை தூதர் வருவார் என்று சொன்னால் முன்னாலே சொல்லி தந்தாரே அந்த இறை தூதருடைய சட்டங்களை பின்பற்ற தேவையில்லாமல் போயிடும். அதான் நம்ம தௌராத்திலே உள்ள உதாரணமாக ஃபார் எக்ஸாம்பிள் தௌராத்து வேதம் இருக்கிறது. இது மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்திலே நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு இறக்கப்பட்ட சட்டம். அது அந்த மக்களுக்குத்தான் அந்த சட்டம் பயன்பட்டதாக இருக்குமே ஒழிய நமக்கு அது பயன்படாது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்துல தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அருளப்பட்டிருக்கும்படியான ஜபூர் என்கிற வேதம் இருந்தது. எனவே இந்த வேதத்தை தாவூத் அலைஹிஸ்ஸலாம் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் காலத்திலே வாழ்ந்த அந்த உம்மத்து பின்பற்றினார்கள்.
நமக்கு அது பொருந்தாது. அப்படின்னு சட்ட வித்தியாசம் இருக்கிறது என்று சொன்னால், உதாரணமாக சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்துல சிலைகள் செய்து விற்பனை செய்கிற கலாச்சாரம் எல்லாம் இருந்தது. அழகிற்காக அப்படியெல்லாம் விற்பனை செய்ய வேண்டிய அப்படி காலம் அவர்களுக்கு அனுமதிக்கப்பட்டிருந்தது. இந்த உம்மத்தில் அதற்கான அனுமதி அல்லாஹ் தரல. அப்ப ஒவ்வொரு காலங்களிலேயும் அவர்களுக்கென்று வழங்கப்பட்டிருக்கும்படியான தனி சட்டங்கள் இருக்கிறதே, அந்தந்த நபிமார்களுடைய காலத்தோடு அது காலாவதியாக ஆகி போய்விடும். அடுத்து வரக்கூடிய உம்மத்தை சார்ந்திருக்கும்படியான மக்கள் முன்னாலே வாழ்ந்த நபிமார்களுடைய அப்படியான சட்டங்களை பின்பற்ற வேண்டிய தேவையில்லை. ஆனால் இந்த உம்மத்திலே மட்டும் அல்லாஹு தஆலா நபிக்கு அல்லாஹ் உத்தரவிடுகிறான், குல் சதகல்லாஹ், நபியே நீங்கள் சொல்லுங்கள், சதகல்லாஹ், அல்லாஹு தஆலா உண்மை பேசுகிறான், சத்தியத்தை சொல்கிறான். ஃபத்தபிஉ மில்லத இப்ராஹீம ஹனீஃபன், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லித் தந்த அந்த பாதையை பின்பற்றுங்கள் என்று சொன்னால், ஏறக்குறைய மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கெல்லாம் முன்னாடி வாழ்ந்த நபிதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய முப்பாட்டனார், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய பாட்டனார், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் போன்ற முக்கியமான நபிமார்களுடைய சீர்மிகுந்த தந்தை அவர்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கெல்லாம் முன்னாலே வாழ்ந்த நபி என்றிருந்தாலும், இதற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மத்தியிலே பல்வேறு நபிமார்கள் வந்திருக்கிறார்கள். ஆனால் குறிப்பாக அல்லாஹ் நபியிடத்திலே சொல்கிறான், ஃபத்தபிஉ மில்லத்த இப்ராஹீம, நபி நீங்கள் பின்பற்றுங்கள். நீங்கள் யாரை பின்பற்ற வேண்டும் என்று சொன்னால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தான் தாங்கள் பின்பற்றுவதற்கு தகுதியானவர் என்று அல்லாஹ் நபிக்கு உத்தரவிடுகிறார். அப்படியானால் அவருடைய செயல்பாடுகளை அல்லாஹ்விடத்தில் எவ்வளவு தூரம் மக்பூலாக இருக்கிறது, எவ்வளவு தூரம் அது ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது என்பதை பார்த்து நாம் ஆச்சரியப்படுகிறோம். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு A to Z எல்லா விதமான வாழ்க்கையினுடைய அத்துணை சூத்திரங்களையும் அத்துணை செயல்திறன்களையும் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். எதை பற்றி மிச்சம் வைக்கவே இல்லை. ஆனாலும் நபியிடத்தில் அல்லாஹ் சொன்னான், நபி நீங்கள் பின்பற்றுவது யாரை தெரியுமா? வத்தபி மில்லத்தை இப்ராஹீம ஹனீஃபன், தன்னுடைய வாழ்க்கையிலே ஷிர்குக்கு இடம் வகுத்து விடாமல், வேறு வேறு சில கொள்கைகளை தன்னுடைய இஷ்டத்துக்கு பின்பற்றி விடாமல், வளைவு நெளிவு சுழிவுகள் இல்லாமல் நேரிய பாதையிலே சென்ற இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த பாதை எனக்கு பிடித்திருக்கிறது, எனவே அதை நீங்களும் பின்பற்றுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லித் தருகிறார். அது மட்டுமல்லாமல் இந்த உம்மத்தையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய சுன்னத்தை, அந்த பாரம்பரியத்தை நீங்கள் பின்பற்றுங்கள் என்று சொன்னால், எப்பேற்பட்ட நடைமுறைக்கு சொந்தக்காரர், அவருடைய செயல்பாடுகள் அல்லாஹ்விடத்திலே எவ்வளவு தூரம் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக இருக்கிறது என்பதை பார்த்து நாம் பிரமிக்கிறோம், ஆச்சரியப்படுகிறோம். கண்ணியமிகுந்த அல்லாஹ் நல்லடியார்களே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் காலத்துல நடந்த ஒரு குர்பானி என்கிற அமல், அதை இன்றைக்கே நம்ம செய்யணும். அந்த சட்டம் அதோடு முடிந்து விட்டது. அல்லது மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்துல எத்தனை விதமான சட்டங்கள் இருந்திருக்கிறது, அதையெல்லாம் இந்த உம்மத்துக்கு அல்லாஹ் சொல்லியிருக்கலாமே. ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்துல எத்தனையோ சட்டத்திட்டங்கள் இருந்தது, அதை இந்த உம்மத்துக்கு அல்லாஹ் சொல்லியிருக்கலாமே என்று சொன்னால், இதையெல்லாம் தாண்டி அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செய்த ஒரு தியாகத்தை நினைவு கூறுங்கள் என்று கடைசி உம்மத்துக்கு அல்லாஹ் உத்தரவிடுகிறார். காரணம் என்னன்னு சொன்னால், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்திலே ஒரு துஆ செய்தார்கள், வஜஅல்லி லிசான சிதுகின் ஃபில் ஆகிரின், யா அல்லாஹ் என்னை கடைசி உம்மத்துடைய நாவில என் பெயரை ஒலிக்கச் செய்வாயாக. இது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வேண்டிய ஒரு துஆ. திருமறை அல் குர்ஆனில் அல்லாஹ் உத்தரவு பதிவு செய்கிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, யா அல்லாஹ் வஜஅல்லி லிசான சிதுகின் ஃபில் ஆகிரின், லிசான் என்று சொன்னால் நாவு என்று பொருள். யா அல்லாஹ் கடைசி உம்மத்தாருடைய நாவிலே என் தியாகத்தை, என் பெயரை ரப்பே நீ ஒலிக்க செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் என்று அல்லாஹ் துஆ செய்தார்கள். அல்லாஹ் அதை கபூல் செஞ்சுட்டான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை நினைவு கூறாமல் ஒரு நாளும் இருக்கவே முடியாது. ஹஜ் பெருநாள் என்பது மட்டுமல்ல, தினந்தோறும் தொழுதால் 5 வக்துறை பரதான தொழுகையிலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய பெயரை சொல்லாமல் ஒருத்தர் தொழுகையை நிறைவு செய்தால் தொழுகை பூர்த்தியாது. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். பெருமானார் கற்றுக் கொடுத்த துஆ. தொழுகையில அத்தஹியாத்துல நமது பெருமானாருக்கு மட்டுமல்ல, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை ஒவ்வொரு கடைசி உம்மத்திலே உள்ள இந்த உம்மத்தை சார்ந்திருக்கிற ஒவ்வொரு முஸ்லிம்களும் அவருடைய பெயரை சொல்லியாக வேண்டும். அல்லாஹ் அதை விரும்புகிறார். காரணம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செய்தார்கள், யா அல்லாஹ் கடைசி உம்மத்தினுடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த கடைசி உம்மத்து இருக்கிறார்களே, அதில் உள்ள ஒவ்வொரு இறை நம்பிக்கையாளருடைய ஆண்கள் பெண்கள் எல்லோருடைய நாவிலையும் ரப்பே என் பெயரை, என் தியாகத்தை ரப்பே நினைவு கூற செய்வாயாக என்று கேட்டார். அல்லாஹ் அதை கபூல் செஞ்சிட்டான். ஹாஜிகள் செய்யக்கூடிய ஒவ்வொரு அம்சமும் ஒவ்வொரு காரியமும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய செயல்பாடுகள் தான். அதாவது வாழ்க்கையை வணக்கமாக்குதல் என்று ஒன்று இருக்கிறது, வணக்கத்தை வாழ்க்கையாக மாற்றுவது என்று ஒன்று இருக்கிறது. வாழ்க்கையை வணக்கமாக ஆக்குறது தான் கொஞ்சம் சிரமம். வாழ்க்கையை கொஞ்சம் வணக்கமாக மாற்றுவது என்று சொன்னால் சிறுகு சிறுகு கொஞ்சம் கொஞ்சமாக வாழ்க்கையிலே வணக்க வழிபாடுகள் வர வேண்டும். நம்முடைய செயல்பாடுகளிலே நம்முடைய கொடுக்கல் வாங்கலிலே, நம்முடைய பேச்சுவார்த்தைகளிலே, நம்முடைய நடவடிக்கைகளிலே அனைத்திலையுமே வணக்கத்தை கொண்டு போய் திணிக்க வேண்டும். ஆனால் வணக்கத்தை வாழ்க்கையாக மாற்றியவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். ரெண்டுக்கு மத்தியில் உள்ள வித்தியாசத்தை நாம் புரிய வேண்டும். அப்படின்னு சொன்னால் என்ன, வணக்கத்தை எப்படி வாழ்க்கையாக மாற்றினார்கள் என்று சொன்னால், வாழ்க்கையை வணக்கமாக அமைப்பது என்பது அதற்கு நிறைய பயிற்சிகள் இருக்க வேண்டியிருக்கிறது. ஆனால் இந்த உலகத்திலே வாழும் காலத்திலேயே வணக்கத்தையே தன்னை வாழ்க்கையாக மாற்றிக்கொண்டவர்கள், அல்லாஹ் எதை சொன்னாலும் அதை நான் கட்டுப்படுகிறேன் என்பதுதான் வணக்கம். நம்மிடத்திலே தொழுகைக்கு வாருங்கள் என்று சொன்னால் கொஞ்சம் யோசிப்போம். அதற்கு மேல் ரெண்டு அசலாத்து கையம் என்னவெல்லாம் சொல்ல வேண்டியிருக்கிறது. தூக்கத்தை விட தொழுகை மேலானது. அதே மாதிரியாக உங்களுடைய வியாபாரத்தை விட்டுவிடுங்கள் ஜும்மா அன்னைக்கு என்று பல்வேறு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாம் போட்டு இபாதத்திற்காக அழைக்க வேண்டியிருக்கிறது. ஆனால் அல்லாஹ் தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்திடத்துல ஒரு வார்த்தை சொன்னான். இது கால லஹு ரப்புஹு அஸ்லிம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, நான் சொல் பேச்சை நீங்க கேட்பீங்களா? அஸ்லிம் என்று சொன்னால் என்னுடைய பேச்சை நீங்கள் முழுமையாக கட்டுப்பட்டு நடக்கிறதுக்கு இருக்கிறீர்களா என்று கேட்ட பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, கால அஸ்லம்து லி ரப்பில் ஆலமீன். அஸ்லம்து என்று சொன்னால் அது பாஸ்ட் டென்ஸ், கடந்த காலம், இறந்து போய்விட்ட காலம், முடிந்து விட்ட காலத்தில் சொல்லப்படுகிற வார்த்தை. அஸ்லிமு என்று சொன்னால் நான் இனிமேல் யோசிக்கிறேன், இனி நான் கட்டுப்படுகிறேன், பார்க்கலாம் என்கிற அந்த பதம்படுகிற அப்படியான பொருளை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லவே இல்லை. அஸ்லம்து, யா அல்லாஹ் நீ என்ன சொன்னாலும் என்னுடைய வாழ்க்கை அனைத்தை உனக்காக நான் சரண்டராக ஆக்கிவிட்டேன், உனக்கு வணங்குவதே என்னுடைய வாழ்க்கையாக இருக்கிறது, நீ என்ன உத்தரவிடுகிறாயோ அதற்கு நான் இணங்குவது யா அல்லாஹ், அப்படியே நான் என்னுடைய வாழ்க்கையை நான் கற்றுப்பட்டிருக்கிறேன், கற்றுக்கொண்டிருக்கிறேன். ரப்பே, என்னுடைய இன்ன சலாத்தி வ நுசுகி வ மஹியாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்கிற வார்த்தையை சொன்னவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். இன்ன சலாத்தி, நான் தொழுகிற தொழுகை, வ நுசுகி, எனக்கான குர்பானி போன்ற ஹஜ்ஜுடைய கிரியைகள் போன்ற அனைத்து காரியங்களும், வ மஹியாய வ மமாத்தி, நான் வாழுகிற வாழ்க்கை முழுவதும், வ மமாத்தி, என்னுடைய இறப்பும் கூட, லில்லாஹி ரப்பில் ஆலமீன், அல்லாஹ்விடத்தில் ஒப்படைக்கிறேன், அல்லாஹ்வுக்கு சமர்ப்பணமாக இருக்கிறேன் என்று சொன்னவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அது மட்டுமல்ல, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னை மட்டும் நான் முஸ்லிம் என்று சொல்லல. அஸ்லம்து என்கிற வார்த்தையை தனக்காக மட்டும் அவர்கள் பயன்படுத்தவில்லை. அல்லாஹ் சொல்கிறான், ஹுவ சம்மாக்குமுல் முஸ்லிமீன், நான் எப்படி அல்லாஹ்விடத்திலே சரண்டராக ஆகிவிட்டேனோ அதுபோன்று முஸ்லிம்கள் அனைவர்களுமே அல்லாஹ்வுக்கு சரண்டரானவர்கள், கட்டுப்பட்டவர்கள். முஸ்லிம்களுக்கு முஸ்லீம் என்று பெயர் சூட்டிய பெருமை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை சாரும். குர்ஆன் சொல்கிறது, ஹுவ சம்மாக்குமுல் முஸ்லிமீன். முஸ்லிம் என்று சொன்னால் முத்தீஇன் லில்லாஹ், அல்லாஹ்வுக்கு வழிபட்டவர். ரப்பு என்ன சொன்னாலும் கேட்பார், அதுக்கு பேர் தான் முஸ்லீம். முஸ்லீம் என்று சொன்னால் சாந்தியானவர், சாந்தி சமாதானம் அடைந்தவர் என்றெல்லாம் சொல்லப்படுகிற வார்த்தைகளுடைய அர்த்தமாக இருந்தாலும், முஸ்லீம் என்று சொன்னால் முத்தீஇன் லில்லாஹி வ ரசூல், அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்பட்டவருக்கு பெயர் தான் முஸ்லீம் என்று பொருள். எனவேதான் மிகச் சரியான வார்த்தையை தெரிவு செய்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் யாரெல்லாம் ரப்புக்கு கட்டுப்படுகிறாரோ அவர் முஸ்லீம். ஹுவ சம்மாக்குமுல் முஸ்லிமீன், உங்களுக்கு பெயர் சூட்டிய தந்தை யார் தெரியுமா? அவர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்று அல்லாஹ் தஆலா நமக்கு பெயர் சூட்டியவரை அறிமுகப்படுத்துகிற வேளையில் அவர்தான் உங்களுக்கு பெயர் சூட்டினார் முஸ்லிம்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார். நம்ம வயது வளர்ந்து வாலிபமாகிற வேளையில சிலைகள் சொல்லுவாங்க, இவர் தான் உங்களுக்கு பெயர் வச்சாரு அப்படின்னா அவர் மீது ஒரு பாசம் ஏற்படுகிறது. எனக்கு பெயர் வச்சவர் அவரு என்று கேட்கிறோம். யாராவது பெயரை செலக்ட் பண்ணி கொடுத்துட்டால் அவரை நம்ம சொந்தத்துல உனக்கு பெயர் வைத்த அந்த சகோதரர் இருக்கிறாரே, அந்த தாத்தா, அவர் தான் உனக்கு பெயரை செலக்ட் பண்ணார் என்றெல்லாம் நினைத்தாலே நம்ம சந்தோஷப்படுகிறோம். அவர் மீது ஒரு பரிவு ஏற்படுகிறது, ஒரு பற்று ஏற்படுகிறது. நாம் அனைவர்களுக்குமே உலகத்திலே வாழக்கூடிய கோடான கோடி முஸ்லிம்களுக்கு முஸ்லிம் என்று பெயர் சூட்டியவரே அந்த தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்பதை அல்லாஹ் சிலாகித்து சொல்கிறார். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய தியாகத்தின் பின்னணியிலே அமைந்ததுதான் இந்த துல்ஹஜ் மாதத்துடைய 12 நாட்களும் என்று சொன்னால் மிகையான வார்த்தை அல்ல. திருமறை அல் குர்ஆனிலே இந்த துல்ஹஜ் மாதத்தை பற்றி நிறைய அல்லாஹ் சொல்கிறான். வல் ஃபஜ்ர் வலயாலின் அஷ்ர், இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய அந்த 10ஆம் நாளுடைய ஃபஜ்ர் மீது சத்தியமாக, துல்ஹஜ் மாதத்தினுடைய குர்பானி கொடுக்கக்கூடிய அந்த பெருநாள் தொழுகையில் நாம் இருக்கிறோமே, அன்றைய நாளுடைய அதிகாலை ஃபஜ்ர் மீது சத்தியமாக, அதிகாலை பொழுதின் மீது சத்தியமாக, வலயாலின் அஷ்ரின் துல்ஹஜ் பிறை 1 முதல் 10 நாட்கள் வரை உள்ள இரவின் மீது சத்தியம் என்று அல்லாஹ் சொல்கிறான். ஒரு விஷயத்துல சத்தியம் செய்யறதா இருந்தால் அது லேசுப்பட்டதாக இருக்காது. அல்லாஹ்வை பொறுத்தவரை எந்த பொருள்கள் மீதும் அல்லாஹ் சத்தியம் செய்வதற்கு அவன் தகுதி இருக்கிறான், அவனுக்கு தகுதி இருக்கிறது. நாம் சத்தியம் செய்வதா இருந்தால் நம்மை படைத்த அல்லாஹ் மீது மட்டும்தான் சத்தியம் செய்ய வேண்டும். உலகத்திலே எதை கொண்டும் சத்தியம் செய்யக்கூடாது. என் தகப்பனார் மீது சத்தியம், என் தாய் மீது சத்தியம், என் பிள்ளைகள் மீது சத்தியம் என்றெல்லாம் சொல்லுகிற பழக்கம் உலகத்தில் இருக்கிறது.
ஆனால் நாம் சத்தியம் செய்வதாக இருந்தால், நியாயமான சத்தியமா இருந்தால் அல்லாஹ் மீது சத்தியம் செய்யலாம். ஆனால் அல்லாஹ் படைத்த முக்கியமான பொருள்கள் மீது எதிலே மனிதனுக்கு பிரயோஜனம் இருக்கிறதோ, பயன் இருக்கிறதோ, அந்த அத்துணையிலுமே அல்லாஹ் தஆலா சத்தியம் செய்து சொல்கிறான். பேனாவின் மீது சத்தியம் என்று சொல்கிறான். பேனாவுடைய பயன் நமக்கு எல்லோருக்குமே தெரியும். வஷம்சி, சூரியனை கொண்டு அல்லாஹ் தஆலா சத்தியம் செய்கிறான். அதனுடைய பயன்பாடுகள் நமக்கு தெரியும். நிறைய அல்லாஹ் தஆலா எவைகளை எல்லாம் கொண்டு சத்தியம் செய்கிறானோ அதனுடைய பலன் லேசானதல்ல, லேசாக எடை போட முடியாது. எனவேதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரமதான் மாதம் என்பது கண்ணியமான மாதம் தான் நம்ம அறிந்திருக்கிறோம். ஆனா அது மீது அல்லாஹ் சத்தியம் செய்யல. சத்தியம் செய்து அல்லாஹ் தஆலா ஒரு விஷயத்தை சொல்கிறான்னு சொன்னால் இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய 10 இரவுகள் மீது சத்தியம் என்று அல்லாஹ் சொல்கிறான். எதனால இவைகளுக்கு இந்த நாட்களுக்கு இவ்வளவு பெரிய சிறப்பு என்று சொன்னால், இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹ் சொல்லுகிறார்கள், மற்ற எல்லா நாட்களை விட எல்லா அமல்களுமே சங்கமிக்கக்கூடிய ஒரு மாதம் இருக்கிறது என்று சொன்னால் இது துல்ஹஜ் மாதம் தான். ரமதானில நோன்பு வைக்கலாம், சதக்கா செய்யலாம், சக்காத்து கொடுக்கலாம், உம்ரா செய்யலாம், அவ்வளவுதான் செய்ய முடியும். ஏனைய மாதங்களிலேயும் சில சில அமல்களை செய்ய முடியும். தொழுகலாம், நோன்பு வைக்கலாம், ஜக்காத்து கொடுக்கலாம், உம்ரா செய்யலாம், அவ்வளவுதான் செய்ய முடியும் ரமதான் இல்லாத மற்ற மாதங்களிலேயும். ஆனால் இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய பிறை 1 முதல் 10 நாட்கள் வரை அதிலே லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற அந்த 5 கடமைகளுமே அல்லாஹ் தஆலா புரிந்து வைத்திருக்கிறான். இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹ் என்கிற பெரியவர் சொல்கிறார்கள், பெருமக்கள் சொல்கிறார்கள், இந்த 5 காரியத்தையுமே 5 கடமைகளையும் அல்லாஹ் தஆலா ஒரு சேர சங்கமிக்கக்கூடிய ஒரு மாதம் இருக்கிறது என்று சொன்னால், சில நாட்கள் இருக்கிறது என்று சொன்னால், இந்த துல்ஹஜ் மாதத்துடைய பிறை 1 முதல் 10 நாட்கள் வரை, 12 நாள், 13 நாள் வரை இருக்கிறது. எனவேதான் இந்த மாசத்துக்கு எல்லா மாதங்களை விட சிறப்பாக மேன்மை இருக்கிறது. தக்பீர் சொல்கிறோம். பிறை 9 முதல் பெருநாள் தொழுகைக்கு முதல் நாள் ஃபஜ்ரிலிருந்து தக்பீர் ஆரம்பிச்சு 9, 10, 11, 12, 13வது நாளுடைய அசர் வரைக்கும் ஏறக்குறைய 23 வக்துகள் தக்பீர் சொல்கிறோம். ஆனால் சஹாபாக்களை பார்த்தோம்னு சொன்னா அது நம்முடைய காலத்திலே மறைந்து போய்விட்டது. சஹாபாக்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னா, துல்ஹஜ் பிறையை பார்த்ததிலிருந்து 10 நாளுக்கு தக்பீர் சொல்லுவாங்க. தொழுகையில இல்ல, மக்கள் எங்கெல்லாம் கூடுறாங்களோ, கடை தெருவில் அல்லது வீடுகளில் மக்கள் சங்கமிக்கக்கூடிய இடத்துல குர்பானியை பிராணியை பார்க்கிற பொழுதெல்லாம் சஹாபாக்கள் தக்பீர் ஓதுவார்கள். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், வலில்லாஹில் ஹம்து என்று குர்பானி பிராணியை பார்க்கிற பொழுதெல்லாம் சஹாபா பெருமக்கள் துல்ஹஜ் பிறை ஒன்றிலிருந்து துல்ஹஜ் பிறை அந்த குர்பானி அறுக்கிற வரைக்கும் தக்பீர் ஓதுவாங்கன்னு பார்க்கிறோம். 13 வரைக்கும் ஓதுவாங்க.
இன்றைக்கு அது காலப்போக்கிலே மறைந்து போய் துல்ஹஜ் பிறை 9லிருந்து அந்த 23 வக்துகள் தக்பீர் ஓதுவது இருக்கிறது. எனவே அதில் நாம் கவனம் செலுத்த வேண்டும். கண்ணியத்துக்குரியவர்களே, முடிந்தால் தனிப்பட்ட முறையிலே துல்ஹஜ் பிறை 1லிருந்தே சஹாபாக்கள் எப்படி செஞ்சாங்களோ அது மாதிரி நம்ம தனியாகவே நாம் தக்பீர் சொல்வது இந்த 10 நாட்களிலே விரும்பத்தக்க அல்லாஹ்வினால் விருப்பத்திற்குரிய அமலாக இருக்கிறது. ஹாஜிகள் அங்கே தக்பீர் சொல்ல மாட்டாங்க, ஹாஜிகள் தல்பியா சொல்வார்கள். லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக் என்கிற தல்பியாவை ஹாஜிகள் மொழிவார்கள். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த துல்ஹஜ் மாதத்திலே லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற தக்பீரை இதிலே வச்சிருக்கிறான். அது மட்டும் இல்லாமல் தொழுகவும் செய்கிறோம். இந்த நாட்களிலே தான் அரஃபாவுடைய நோன்பு வருகிறது. பெருநாளைக்கு முதல் நாள் அன்று அல்லது முடிந்தால் துல்ஹஜ் பிற 1லிருந்து 9 நாட்கள் வரை நோன்பு வச்சாலும் குற்றம் இல்லை, நன்மை தரக்கூடியதுதான். எனவே கண்ணியமானவர்களே, இந்த அரஃபாவுடைய நோன்பு இருக்கிறதே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அது கடந்து போய்விட்டிருக்கும்படியான ஒரு ஆண்டிற்கும் இனி வரக்கூடிய ஒரு ஆண்டிற்கும் பாவத்திற்கான பரிகாரமாக அரஃபாவுடைய நோன்புகள் அமைகிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹாஜிகளை தவிர்த்து ஹாஜிகள் நோன்பு வைக்க வேண்டிய தேவையில்லை. அவர்கள் அரஃபாவில் இருக்கிற காரணத்தினாலே, பல்வேறு அமல்களை சந்திக்க வேண்டிய சூழல்கள் இருக்கிற காரணத்தினாலே ஹாஜிகள் நோன்பு வைக்க மாட்டாங்க. ஹாஜிகளை தவிர்த்து உள்ள அனைத்து நபர்களுமே நோன்பு பிடிப்பது என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி கொடுத்திருக்கிற மகத்தான பெரிய சுன்னத்தாக இருக்கிறது. 2 ஆண்டுகளுடைய பாவத்திற்கு அது சமப்படுத்துகிறது, அந்த பாவத்தை மன்னிப்பதற்கு அது போதுமானது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே நோன்பு இந்த 10 நாட்களிலே வந்துவிடுகிறது. ஜக்காத்து, சதகா போன்ற அமல்களும் இந்த நாட்களிலே வரை 1 முதல் 10 நாட்கள் வரை சஹாபா பெருமக்கள் ஏதாவது ஒரு சதக்கா பண்ணிடுவாங்க. அதே போன்று ஹஜ்ஜுடைய முக்கியமான கிரியைகள் இந்த 10 நாட்களிலே தான். துல்ஹஜ் பிறை 8லிருந்து ஆரம்பிச்சு துல்ஹஜ் பிறை 8 அன்னைக்கு ஹாஜிகள் வெந்நீர் ஆடை, எஹ்ராமுடைய ஆடை உடுத்திக் கொண்டு மினாவுக்கு செல்வார்கள். பிறகு அங்கேருந்து புறப்பட்டு துல்ஹஜ் பிறை 9 அன்று அரஃபாவிலே தங்குவார்கள். பிறகு 9 அன்று இரவு முஸ்தலிஃபா என்கிற கல் பொருட்கள் இடத்துக்கு வருவார்கள். 9 இரவிலே முஸ்தலிஃபாவிலே தங்கிவிட்டு பிறகு 10 அன்றைக்கு மினாவுக்கு வந்து ஷைத்தானுக்கு ஒரு ஷைத்தானுக்கு கல்லடிப்பார்கள். துல்ஹஜ் பிறை 11, 12 ஆகிய 2-3 நாட்கள் மினாவிலே தங்கி கல்லடிக்கிற முக்கியமான அம்சங்கள் இந்த மாதங்களிலே தான். கலிமாவிலிருந்து, தக்பீரிலிருந்து, தொழுகையிலிருந்து, நோன்பிலிருந்து, அதே போன்று ஜக்காத்திலிருந்து, சதக்காவிலிருந்து, உம்ராவிலிருந்து, ஹஜ்ஜிலிருந்து இஸ்லாம் எந்த கடமைகளை எல்லாம் கட்டாய கடமை என்று சொன்னதோ அந்த 5 கடமைகளையும் ஒருங்கிணைக்கிற ஒரு மாதமாக இருக்கிறது சொன்னால் அது இந்த துல்ஹஜ் மாதத்திலே இந்த 10 நாட்கள் என்பதிலே எவ்விதமான சந்தேகம் இல்லை. எனவேதான் இந்த நாட்கள் மீது அல்லாஹ் சத்தியம் செய்கிறான். அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, எனவே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய தியாகத்தை நினைவு கூறக்கூடிய நல்ல நாட்கள் இந்த மாதங்களிலே வருகிற காலத்தினாலே நாம் அந்த தியாகத்தை ஒவ்வொரு நபர்களும் ஏதாவது வகைகளிலே நாம் செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். ஏழைகளை தவிர யார் மீது ஜக்காத்து கடமையாகிறதோ, ஜக்காத்து கடமையானால் ஒரு வருஷம் கழிச்சு தான் அவருக்கு ஜக்காத்து கொடுக்க வேண்டிய கடமை வரும்.
நிசாபுடைய அளவு வர வேண்டும். நிசாப் என்ன? ஜக்காத்து எந்த அமௌண்ட் வச்சிருந்தாலும் ஜக்காத்து கடமை இருக்கிறதோ அந்த அமௌண்ட்டை அவர் வைத்திருக்க வேண்டும். அதுக்கு பின்னால் ஒரு வருஷம் பூர்த்தியாக வேண்டும் என்கிற நிபந்தனைகள் எல்லாம் ஜக்காத்தில் இருக்கிறது. ஆனால் குர்பானி கொடுக்கக்கூடிய நாளிலே ஒருத்தர் ஜக்காத்துக்கு தகுதியான பொருளாதாரத்தை வச்சிருந்தால் அவர் குறைஞ்சபட்சம் தனி ஆடு வாங்கி கொடுப்பது சிறப்பு. அப்படி முடியலைன்னு சொன்னால் குறைந்தபட்சம் ஆடு மாடுகளிலே, அதாவது மாட்டில அல்லது ஒட்டகத்தில 7 நபர்கள் வரை கூட்டு சேர்ந்து அனைத்து நபர்களுடைய நியத்துமே ஒன்றாக இருக்க வேண்டும். குர்பானி, கூட்டு குர்பானி கொடுக்கிறவங்க ரொம்ப கவனமா இருக்கணும். அனைத்து நபர்களுடைய நியத்துமே ஒன்றாக இருக்க வேண்டும். அகீகாவுடைய நியத்தில் இருக்கக்கூடியவர்கள் கூட இதில் சேர்ந்துட முடியாது. சேர்ந்தா 6 பேருடைய குர்பானி அவுட்டா போயிடும். எனவே குர்பானி கொடுக்கக்கூடிய நோக்கத்தில் உள்ளவர்கள் மட்டுமே அந்த 7 நபர்கள் சேர்ந்து மாட்டிலே அல்லது ஒட்டகத்திலே சேர்ந்து கொடுக்க வேண்டும் என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கிறார்கள், மன் வஜத சஅதன், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாவினாலே சொன்னார்கள், மன் வஜத சஅதன், யார் திரண்ட பொருளாதாரத்தை பெற்றிருக்கிறார்களோ இந்த குர்பானியுடைய நேரத்திலே தான் குர்பானி கொடுக்க போதுமான வசதி வாய்ப்புகளை பெற்றிருக்கிறார். பலம் யுலஹி, அவர் குர்பானி கொடுக்க வேண்டும் என்கிற எண்ணம் இல்லை என்று சொன்னால், அவர் குர்பானி கொடுக்கிறேன் சொன்னால், பலா யக்ருபன்ன முஸல்லானா, நம்முடைய தொழுகு வைக்கக்கூடிய பெருநாள் தொழுகக்கூடிய திடல் இருக்கிறதே அதுக்கு தயவு செஞ்சு வரவே வேண்டாம் தாங்க ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள். நீங்கள் குர்பானி போன்ற தியாகத்தை செய்யறேன்னு சொன்னால் பிறகு எதற்காக நீங்கள் தொழுக வேண்டும்? வாஜிபான அப்படிப்பட்ட குர்பானியை நிறைவேற்றேன் சொன்னால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய தியாகத்தை ஒவ்வொரு முஸ்லிம்களும் நிறைவேற்ற வேண்டும் என்று அல்லாஹ் விரும்புகிறான். எனவே இந்த காரியத்தை நான் அல்லாஹ்வுக்காக செய்கிறேன், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய தியாகத்தை நான் நினைவு கூறுகிறேன் என்ற அந்த வரிகளை நாம் வாசிக்கலைன்னு சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபலா யக்ருபன்ன முஸல்லானா, அவர் தயவு செஞ்சு தொழுக வேண்டிய தேவையில்லை, பெருநாள் தொழுகைக்கு உண்டான திடலுக்கே வர வேண்டாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளையிடுகிறார். எனவே குர்பானி கொடுக்கக்கூடிய தகுதி உள்ள அனைவர்களுமே இந்த நல்ல நாட்களிலே அந்த குர்பானி போன்ற நல்ல காரியங்களை நிறைவு செய்து குர்பானி எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்கிற செய்தியெல்லாம் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாளிலே பார்க்கலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த தியாகத்திற்குரிய இந்த மாதங்களிலே நாம் கவனத்திலே கொண்டு நல்ல அமல்கள் செய்து அல்லாஹ்வுடைய நல்வாக்கியத்தை, அல்லாஹ்வுடைய ஃபதுலை, கிருபையை அடையக்கூடிய நல்ல பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு வழங்குவானாக. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இன்ஷா அல்லாஹ் இன்று மாலை பிறை தெரிய துல்ஹஜ் பிறை 3 ஆரம்பமாக இருக்கிறது. எனவே குர்பானி கொடுக்கக்கூடிய அந்த சகோதரர்கள் இன்று முதல் குர்பானி அறுக்கிற வரைக்கும் இன்ஷா அல்லாஹ் பெருநாள் தொழுகை நிறைவடைந்து குர்பானி அறுக்கப்படுகிற வரைக்கும் தன்னுடைய நகமுடிகளை களையாமல் இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.